Super star ரஜினிகாந்தை உருக்கமாக பாராட்டிய கமலஹாசன், சினிமாவில் போட்டி நடிகர்கள் எப்பொழுதும் நண்பர்களாக இருக்க மாட்டார்கள். ஆனால் இதில் ரஜினியும் கமலும் விதிவிலக்கு. போட்டி நடிகர்களாக இருந்தாலும் சினிமா மற்றும் சொந்த வாழ்வில் முக்கியமான விஷயங்களை இருவரும் கலந்து ஆலோசிக்கிறார்கள். ரஜினிக்கு எப்பொழுது குழப்பம் ஏற்பட்டாலும் கமலை போனில் தொடர்பு கொள்வார். அதே போல கமல் புதியதாக கட்சி துவங்கிய பொழுது ரஜினியை நேரில் வந்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்றார். எம்பியாக பதவி கிடைத்த பொழுதும் ரஜினியிடம் காண்பித்து சந்தோஷப்பட்டார். மேலும் கமலே ஒரு மேடையில் என்னையும் ரஜினியையும் போல ஒரு நண்பரை காட்டுங்க பாப்போம், எந்த இண்டஸ்ட்ரியிலும் இப்படி ஒரு நட்பை பார்க்க முடியாது என அடித்து பேசினார் கமல். அதுபோல எந்த மேடையாக இருந்தாலும் தன்னை தாழ்த்தியும் கமலை உயர்த்தியும் பேசுவார் ரஜினி. இதை மற்ற நடிகர்கள் செய்ய மாட்டார்கள். இந்த நிலையில்தான் 40 வருடங்களுக்கு பின்பு ரஜினியும் கமலும் மீண்டும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்கவிருக்கிறார்கள். இந்த படத்தை Nelson இயக்க போவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதற்கு பின்னணியில் ஒரு கதை சொல்லப்படுகிறது. தக் லைஃப் படத்தை தயாரித்த வகையில் கமலஹாசனுக்கு 180 கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டு அது கடனாக மாறிவிட்டதாக ரஜினியிடம் கமல் சொல்லியதால் அவரின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு படம் நடித்துக் கொடுக்க ரஜினி முடிவெடுத்தார். அதுதான் விரைவில் நடக்கப் போகிறது என கோலிவுட் வட்டாரத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் அதற்கு எடுத்துக்காட்டாக பிரபல நடிகர் இளவரசு ஒரு நிகழ்வை ஷேர் செய்திருக்கின்றார். ரஜினி மற்றும் கமல் என இருவருடனும் இணைந்து நடித்தவர் தான் இளவரசு. கமலுடன் பாபநாசம் படத்தில் இணைந்து நடித்த பொழுது நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை இளவரசு பகிர்ந்திருக்கின்றார். பாபநாசம் படப்பிடிப்பின் பொழுது ஒரு நாள் கமலஹாசன், நான் என்னங்க சாதனை செஞ்சேன், எங்கிருந்தோ வந்து இன்று தன் இசையால் உலகை வசப்படுத்தி இருக்கும் இளையராஜா செய்ததுதான் மிகப்பெரிய சாதனை. பெங்களூருவில் கண்டக்டராக இருந்து இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் ரஜினி செய்ததுதான் மாபெரும் சாதனையே என கமல் இளவரசிடம் பேசினாரா. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் என ரஜினியை பாராட்டிக் கொண்டே இருந்தாராம் கமல். ஒரு சமகால நடிகரை போட்டியாக பார்க்காமல் ரஜினியும் கமலும் இப்படி ஒருவரை ஒருவர் பாராட்டி வருவது மிகப்பெரிய விஷயம். இதை பற்றி இன்றைய தலைமுறையினர் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ரசிகர்கள் பேசி வருகின்றனர்.